தெருவுல போட்டுருவான்.
ஆமா.
அந்த அகம்பாவம் கொண்டவன். உடனே இந்த பாமர மக்கள் எல்லாம், இந்த பெண்கள் எல்லாம் என்னை நொந்து அழுகிறார்கள்.
பெண்கள் எல்லாம் அழுதார்கள்.
கோவிந்தா நாராயணா ஏழு மலையானே எம்பெரும் ஆளே இந்த சண்டால படுபாவி இவன் அழிய மாட்டானா?
கோவிந்தா நாராயணா ஏழு மலையாரே என் பெருமாளே படுவாய் மாட்டானா?
இவனை அழிக்க யாரும் இல்லையா?
அழிக்க ஆள் இல்லையா?
இது என்ன நீதி கிடையாதா?
நீதி கிடையாதா?
நாராயணா, இந்த பெண்கள் நாங்கள் எப்படி வாழ்வது அப்படி என்று என் பெயரை சொல்லி எல்லா பெண்களும் அழுகிறார்கள்.
நாராயணா வாழ்வது என்று சொல்லி அழுது கொண்டிருந்தார்கள்.
பார்த்தேன், இந்த மக்களுடைய துயரத்தை தீர்க்க வேண்டும், நாட்டிலே தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், அதர்மத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒருத்தரை கொல்லணும்னா அதற்கு ஒரு நட்சத்திரம் இருக்கு.
தீர்க்க வேண்டும், நிலைநாட்ட வேண்டும், அழிக்க வேண்டும் சொல்லி ஆமா.
அம்மானை கொல்ல வேண்டுமானால் அம்மானுக்காக நட்சத்திரம் ரோகிணி.
நட்சத்திரம் ஆமா.
இந்த கும்பல்ல யாரா இருந்தாலும் சரி,
சரி,
என்ன ஆடல இந்த கும்பல்ல ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி, ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பா அம்மா இருக்கவே முடியாது.
பிறந்தாலும் முடியாது.
ஏன்? அது நான் பிறந்த வேலை.
வேலை.
ஆமா, அந்த மூல நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் தெரியுமா?
ஆமா.
அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எங்க அடி எடுத்து வைக்கிறாங்களோ, எந்த வீட்டுல பொண்ணு கட்டுறாங்களோ, மாமனாரோ மாமியாவோ மச்சானோ இல்லாத இருந்தா பிரச்சனை இல்லை, முன்னால செத்துட்டு இருந்தா.
வைக்கிறாங்களோ, ஆமா,
ஆனா இருந்தால் இவன் கால வைக்கிற நேரம் மாமான்னு போகணும், இல்ல மாமியா இல்ல மச்சான் யாராவது ஒருத்தர் ஒரு வருஷத்துக்குள்ளே க்ளோஸ்.
இருந்தால் நேரம் ஆமா.
ஏன்னா அது ஆகாத நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
அதே போல் என் அம்மானுக்கு ஆகாத நட்சத்திரம் அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் நான் பிறந்து என் தாய் மாமனை நான் கொன்று குவித்து விட்டேன்.
பிறந்து கொன்று குவித்து விட்டு
மக்களுடைய துயரத்தை தீர்த்தேன், துயரத்தை தீர்த்து விட்டேன்.
பேராளாய் தீர்த்து விட்டு
பேசலாமா
தீர்த்து விட்டு
பேசலாமா பேசலாமா? சரி, அப்படியானால் இப்போ இந்த நேரத்தில் நான் யாருக்கு சகாய புருஷனா இருக்க தெரியுமா?
நேரத்தில் யாருக்கு?
நான் பாண்டவானுக்கு தொண்டன், பாண்டவானுக்கு கண்ணன், பாண்டவானுக்கு தொண்டன், பாண்டவானுக்கு தொண்டன், பாண்டவானுக்கு தொண்டன், பாண்டவ கண்ணாடி இதோ வந்தேன் வந்தேன், பரந்தாம கண்ணாடி இதோ வந்தேன். மாதவா,
ஆஹா.
அதன் பிறகு பாண்டவர் ஐவர் ராஜாக்களுக்கும் நான் சகாய புருஷனாக எந்த நேரத்தில் என் அத்தை பிள்ளைகள் கோவிந்தா நாராயணா ஏழு மலையானே எம்பெரும் ஆளே அப்படி என்று யார் என்னை அழைக்கிறார்களோ அங்கே சென்று ஐவர் ராஜாக்களுக்கும் நான் உபகாரங்கள் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹா. ஆ. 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 ஆஹா. ஆ. ஓஹோ, பரவாயில்ல.
நல்லது செய்கிறேன். பாண்டவர் படையில் இப்ப நான் தங்கியிருக்கேன்.
ஆ. ஆஹா.
அதனாலே இந்த நேரத்தில் வைகுந்தத்தில் அமர அமர வேண்டும்.
ஆ. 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 ஆஹா.
இந்த அமர்ந்தால் யார் வருகிறார்கள்?
ஆ. ஆ.
இது வடமதுரை.
ஆமா.
இந்த வடமதுரை இப்ப இருக்கேன்.
ஆ.
யார் வருகிறார்கள்?
ஆ.
பக்தரை காக்கவும் துஷ்டரை கருவறுக்கவும் நான் அமர்ந்திருக்கிறேன்.
ஆஹா. அறுக்கவும் ஆ.
யார் வருகிறார் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஆமாங்க.
தாய்
யாரு அரசாங்கத்தில் யாரு?
நான் சாப்பிட்டீங்க உண்மைதான்.
டேய், இதான் வடமதுரை. வடமதுரையிலே என் அப்பாவாகிய சித்தப்பா இருந்தால் பானுமதி, திருவருணை, துன்முகி தொண்ணூத்தி ஒன்பது பேர் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வா.
சரி ஆகட்டும்மா. பகவானே வணக்கம்.
நல்லா மாதவா.
வில்லேக அஸ்தினாபுரத்திலிருந்து என்ன
ஏய் டேய் தம்பி, என் தம்பி வந்துட்டான் பாத்துக்கிறேன். என்ன என்ன அங்க விட்டுட்டு நீ என்னடா போய் தின்னுட்டு வரவா?
என்ன பீத்திட்டு வர்ற?
ஏண்டா? ஓ சரி, என்னடா தின்னுட்டு வரனா? ஏன் அங்க போயிட்டு லட்டு சாப்பிட்டேன்னு சொல்லு, இல்ல ஜாங்கிரி சாப்பிட்டேன்னு சொல்லு, அந்த பிய தான் வருமா?
அதான் இப்ப அங்க ரெடி ஆகுது போனுங்க.
ஓ ரெடி ஆகிறது இதுதான்.
ஆமா, இது ஒண்ணுதான் ரெடி ஆகுது.
நீ தப்பு பண்ற, நீ பண்ணி நாய்க்கு துரோகம் பண்றவ நீ.
ஏன்
அப்படின்னா அது என்ன வயிறு வச்சு கிடக்கும் வியாபாரி பையன்.
உக்காரு. நானே குத்தின்றதே கிடையாது எங்க அண்ணனுக்கு.
நாளைக்கு உனக்கே
எப்பா சித்தப்பா, ஐயோ அம்மா அம்மாவ எப்பா எப்பா சித்தப்பா எப்பா மவளேன்ற மோள
என் மோனே என் மோனே என் மோனே மோனே எப்பா என் மோனே.
ஏ அருகாட்டா மவன் சொல்றான் மவனா அவன மோட்டு வர கைய
மோள இவர்தான் எங்க அப்பா சாத்தகை.
என்னது ஏன் எறாந்து கைக்கு வந்து போய் கம்மியா?
மோட்டு வர கைய
எப்பா என் குறைய எடுத்துக்கிட்டு இந்த வடமதுரைக்கு வந்துக்கிறேன்.
அவர் சொல்லுவாங்க சாத்த கை.
எப்பா நான் என்ன அப்பா இருக்கிறாரா?
ஓ நல்லா இருக்கிறாரு உங்களுக்கு என்ன மோள குறை?
கோபால கண்ண அப்பா இருக்கிறாரா? கிருஷ்ணர். எப்பா இன்னைக்கு நம்ம கட்டி கருப்பறண்டா எப்பா,
ஐயோ என் மோளே,
நம்ம கரையாத ரஞ்சுதண்டா.
ஐயோ என் மோளே,
இன்னைக்கு இந்த கல்லு மழை பெஞ்சதாலே இந்த ஊரு சீமையில நம்ம கரைஞ்சோடி இன்னைக்கு போறோமாடா.
ஐயோ என் மோளே பார்க்க இருக்கிறீ.
டேய் அப்பா இருக்கிறாரா? அப்பா ஆ
அப்பாவா? நான் உங்ககிட்ட அதாவது பார்த்துட்டு போறாரு.
சரி போய் பார்த்தோட்டா.
உக்காந்துக்கிறேன். போயிடும்.
ஓஹோ அப்பா
என் மகளே ஏம்மா
அப்பா கதிர் மணியின் வதனமேனி கார்மேக கண்ணா, கார்மேக கண்ணா, என்னை காத்தருளே கருடன் மீனில் வாமணி வண்ணா. கதிர்மணியின் வதனமேனி கார்மேக கண்ணா, கார்மேக வதனமேனி கார்மேக கண்ணா, என்னை காத்தருள கருடனேரி வாமணி வண்ணா. கார்மேக வதன ரூப கார்மேக கண்ணா. குஞ்சரத்தல் முதல்ல தன்னை குஞ்சரத்தல் முதல்ல தன்னை மடித்த ராமையா, ராமையா, என் சஞ்சலத்தை தீர்த்திடுவாய் சஞ்சாரி கையா. கதிர்மணியின் வதனமேனி கார்மேக கண்ணா, கதிர்மதியின் வதனமேனி கார்மேக கண்ணா, எனக்கு காத்தருள கருணநேரி வாமணி வண்ணா கார்மேக வதனமேனி கார்மேக கண்ணா. அப்பா அப்பா, நீ பஞ்சவர்த்தகாயனான பாரில் வந்தவன், ஐயா பாரில் வந்தவன், பஞ்சவர்த்தகாயனான பாரில் வந்தவா, இந்த பூமி பார தீர்க்க வந்தவா கையாளி கையா தமிழ்மணியின் மதனமேனி கர்மேக கண்ணா திருமால்.
மகளே, ஏமா
அப்பா, அது மட்டுமா, நீ துதி புரிந்த திரௌபதிக்கு நாராயணா ஜனாதனா திருவரங்கனே துதி புரிந்த திரௌபதிக்கு துகில் அளித்தவன், நான் தூண்டில் வாயில் மீனதை போல் துடிக்கூறேன் பாபா கதிர்மணியின் மதனமேனி கர்மேக கண்ணா.
ஏமா
எனக்கு அந்தருள கருணநேரி வாமணி வண்ணா கரிமணி வதனமேனி. அது மட்டுமா, நான் பட்டதெல்லாம் போதும் போதும் நல்வழி காட்டி,
பட்டதெல்லாம் போதும் போதும் நல்வழி காட்டி.
நான் பட்டதெல்லாம் போதும் போதும் நல்வழி காட்டி, என் நாராயணா உன் புகழ் பல நமஸ்காரம் நீட்டி கரிமணியின் மதனமேனி கார்மேக கண்ணா. இது உளுந்தூர் பேட்டை தாலுக்கா திருநாவலூர் போசி, உளுந்தூர் பேட்டை தாலுக்கா திருநாவலூர் போசி, அந்த ஊரு தேவன் தூரு ராம சாமியின் பாட்டி கதிர்மணியின் மதனமேனி கார்மேக கண்ணா. அப்பா, தாங்கள் திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு உங்கள் உங்கள் அண்ணன் மகளாகிய பானுமதி அநேகம் கொடி வணக்கம் அப்பா.
எம்மா, ஆமாம் கண்ணே பானுமதி, என்னுடைய பாதம் அணிந்திருக்கிறாயே.
அப்பா,
அம்மா பாட்டம் பண்ணிந்திட்ட கண்மணி, பாதம் பண்ணிந்திட்ட கண்மணி, அதில் வாழ்வாய் பெண்மணியுமே. பாதரவிந்தத்தை அதரமாகவே, பாதரவிந்தத்தை அதரமாகவே, அன்புடன் பணிந்த கண்மணி.
எம்மா, என் பாதத்தை மணிந்தபடியால் என்னென்னைக்கும் நலமாக வளர்க்கிறவாய்.
அப்பா பணிந்தபடியால் நான் மட்டும் வர கிடையாது அப்பா.
இன்னும் யார் வந்திருப்பது?
திருவண்ணி வந்திருக்கிறா.
அப்படியா? வர சொல்லு.
ஓ அப்பா
எம்மா
வணக்கம் அப்பா.
திருவருணை.
அப்ப தண்டுலப மாலை எது உன் தோளில் கண்டேன்.
தந்துள்ள மாலை எதுவும் தோழர் கண்டே.
அந்த தாயான திருமகளை உன் மார்பில் கண்டேன்.
அந்த தாயான திருமகளை உன் மார்பில் கண்டே.
உன் செங்கரத்தில் சக்கரமும் சங்கும் கண்டேன்.
கரத்தில் சக்கரமும் தங்கும் கண்டே.
உன் செந்தூர திருமுகத்தில் உன் நாமம் கண்டேன். அங்கு பஞ்சமில்லா அடியார்கள் உன்னை திருப்பதியில் வணங்க கண்டேன்.
பஞ்சமில்லை உன்னை வழங்க கண்டே.
உனாசை மகள் பானுமதி திருவருணையும் உன் பாதத்தில் கண்டேன். அப்பா இந்த அரக்க குலத்தை பறக்க செய்த
எம்மா
தகுதாசனே
அரக்க குலத்தை பறக்க செய்த மாயா உன் பாதமே, ஜெயா உன் பாதமே.
அரக்க குலத்தை பறக்க செய்தே ஜெயா உன் பாதமே.
மலையா குலையா விரையா விரித்த இந்த மலைய குலையா விரையா விரித்த மாயா உன் பாதமே, ஜெயா உன் பாதமே,
ஜெயா உன் பாதமே.
ஜெயா உன் பாதமே. அப்பா உங்கள் பாதத்திற்கு திருவருணை அநேக வந்தனம் அப்பா.
எம்மா திருவருணை, நீ யாருடைய பிள்ளை?
அப்பா நானா திருக்கரத்தனுடைய மகள். ஆமாப்பா.
அந்த திருக்கட்டை எடுத்த திருமதி அண்ணன் என்ற செல்வியே, அம்மா பெண்ணையே, அந்த திருக்கட்டை எடுத்த திருமதி அண்ணன் என்ற செல்வியே, எம்மா செல்வியே, அம்மா மத்த எந்த சனமதி மத்த எந்த சனமதி இந்த உடம்பை கண்மணி நீ வாங்குவாய் வாங்குவாய் அம்மா.
அப்பேற்பட்ட திருகத்தன் மேகலாவில் ஈண்டெடுத்த செல்வம் இல்லையா?
ஆமாப்பா. இன்றெடுத்த ஆமா.
என் பாதத்தை உணர்ந்தபடியால் என்னென்றைக்கும் வண்டி பாலத்தாரை விட்டு பிரியாமல் வாழ.
அப்பா
சுகமா வாழ்வதா? நீங்க உங்க வயது சுகமா வாழ்வதா?
அப்படி அப்புறம் என்ன?
அப்பா சொல்லும் என்று நான் எடுத்தால் என்னுடைய அப்பா, சொல்லும் என்று நான் எடுத்தால் என்னுடைய அப்பா. சொல்லுதையா என்னல்லா கோபால அப்பா, சொல்லுதையா என்னல்லா.
என்ன எனக்கு என்னமோ சந்தேகமாகுது. என்ன இல்ல, இது நம்ம பொண்ணுங்க வந்துக்குது பாரு, எனக்கு என்னமோ சந்தேகமாகுது.
என்னடா? ஆமா,
என்ன இது அச்சில வந்துக்கிறத பார்த்தா எப்படியா இருந்தாலும் மருமகனும் இன்னைக்கு செத்துட்டு இருப்பாங்க பழகுது.
என்னடா? ஆமா,
இது ரெண்டு தாலி அறக போது பழகுது.
ஐயோ
ஏ பையா, டேய் அவனுக்கு செத்து விட்டா நம்மளுக்கு எங்க அம்மா செலவு தெரியுமாடா?
ஓ என்ன ஏன் என்ன என்ன
ஏமாடி பையா, நான் உங்ககிட்ட ஒருத்தரா ரெண்டு பேரா?
ஆ பத்த தொண்ணூத்தி ஒன்பதாரு.
அவன் எங்க அம்மா சேலை எடுத்து எங்க பார்த்துட்ட போனதுக்கு?
ஐயோ ஐயோ, ஏன் என்ன முதல்ல இப்ப மருமகன் பூரா செத்துட்டா முதல்ல வாக்கி நம்ம வீட்டுக்கு தானே வருவான்.
என்னடா? ஆமா ஆமா, உன்னை உட்கார வச்சு நூறு முட்டை கொண்டாந்து கொட்டுவாங்க அப்படியே.
ஏன்?
அட கம்யூனிட்டி நாம தான் செய்யணும்.
ஓ, நாம தான் அவங்களுக்கு எடுத்து போய் போடணுமா?
சம்மந்தி நாம நாம தான் எடுத்துட்டு போகணும்.
அப்ப இந்த ஊரு சொசைட்டில போய் அரிசி சொல்லிட்டு வந்துடுறேன்.
யா
ஆமா, விலை கம்மி, மூன்று ரூபாய் ஒரு கிலோ.
ஓஹோ, டேய் சும்மா தானே இலவசமா தானே கொடுக்குறாங்க, அவங்க விற்கிறாங்க.
ஆ இல்ல இல்ல, நாம போய் கேட்டோம்னா இன்னைக்கு மூன்று ரூபாய்.
ஓஹோ, சரி சரி சரி, பரவாயில்ல, அதெல்லாம் எடுத்து போவோம்.
ஆமா ஆமா.
எம்மா ஆமா, நான் தான் சங்கதி என்னம்மா நான் வர நான் சொல்லம்மா.
அப்பா என்னம்மா?
அந்த ஒரு சேதி தன்னை வித்த யூடக்கத்தருக்கு அந்த சேதி தன்னை வித்த யூடக்கத்தருக்கு பாருமே. என்ன நடந்தது?
அப்பா
அம்மா அப்பா அப்பா அழுவுறீங்க, ஒண்ணுமே தெரியலையே.
அப்பா
ஏன் என்ன என்ன எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சின்ன சந்தேகம் நான் பிரிச்சாவே சந்தேகப்படும்.
இல்ல என்ன, இப்ப வந்து நம்ம தொண்ணூத்தி ஒன்பது மருமகனை செத்துட்டானுன்னா எட்டாம் தூக்கத்துக்கு பலகாரம் நம்ம வீட்டுக்கு தானே வர்றோம்.
ஆமா, ஆ வரும், அந்த அந்த வரும், அந்த வரும்.
யோசிச்சுக்கோமா, இங்க இருந்து பலகாரத்துக்கு போயிட்டு வந்து பாரு.
நீ உன் பொண்டாட்டி என்ன கொட்டுவீங்க?
ஏன் என்ன வர்றாங்க நம்மளுக்கு?
அதான் கம்ப்ளைண்ட் பண்ணா நாம தான் போய் செய்து எடுத்து போனோம்.
ஐயோ, அவனுக்கா?
முறுக்கு, லட்டு உண்டை, வடை, அப்புறம் பாயாசம் அப்படி செய்வாங்க.
ஐயோ, இதெல்லாம் நாமளா செய்யணும். ஐயோ ஐயோ, தொண்ணூத்தி ஒன்பதாண்டாவா?
ஆமாண்டா,
ஐயோ, முடியாது முடியாது. இந்த நல்லா வந்தா வித்தா கூட மாத்திரம் செய்ய முடியாது அவனுக்கு.
அவங்களுக்கு செய்யறதுக்கு நல்லா செய்து
பின்ன அவன் உட்காந்து அங்க இருந்து எங்க கண்ணாடிபுரம் வரையும் உட்காருவானுவ.
நீ தான் சொன்னியா? இந்த கிழமை போய் சொல்றியா?
என்னன்னு?